ஹாய்ங்க, ரெண்டு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா தரமான சாப்பாடுங்க ஏர்போர்ட் லாஞ்சில். வாங்க எப்படி என்னங்கிற விவரமெல்லாம் சொல்கிறேன். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, Coimbatore to Mumbai, Mumbai to Muscat தான் எங்கள் ரூட்டுன்னு. மும்பை வந்து ரீச் ஆனோடனே பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே லாஞ்ச் யூஸ் பண்ணோம். இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈஸ்ட் சைட்லேயும் ஒரு லாஞ்ச் இருக்குது, வெஸ்ட் சைட்லேயும் ஒரு லாஞ்ச் இருக்குங்க. ஈஸ்ட் சைடு இருக்க அதானி லாஞ்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டூ ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. நான் இது பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ இது தான் பேங்க்கில் போய் நம்ம லாஞ்ச் ஆக்சஸ்க்கு நம்ம கார்டுக்கு இருக்கான்னு விசாரித்து வச்சுக்கோங்க. சிக்ஸ் மந்த்ஸ்க்கு டூ டைம்ஸ் என்னமோ யூஸ் பண்ணலாங்க. அது மாதிரி நம்ம பேங்க்கில் விசாரிச்சோம்னா அந்த டீட்டெயில்ஸ் தெரியும். அது அந்த மாதிரி கார்டு வச்சுட்டோம்னா இங்கே வந்து இந்த ஏர்போர்ட் மட்டும் இல்லைங்க, இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக் நம்ம ஊர் இருக்க எல்லா ஏர்போர்ட்ஸ்லையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏர்போர்ட்ஸ்குள்ள இருக்க கடையிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் ஃபுட்டு. இது மாதிரி நம்ம கார்டு யூஸ் பண்ணி லாஞ்ச் ஆக்சஸ் பண்ணிட்டோம்னா ஃபுட்டும் சூப்பராக இருக்கும், அங்கே ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க, தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. சரிங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. Video மூலம் பயணம் தொடரும். நன்றி.